Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் வந்து அறிஞர் அண்ணாவை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அவர் வந்து அறிஞர் அண்ணா அண்ணாவே எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படி அவர் என்ன தான் செஞ்சார் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து அவர் வந்து அவரோட ஆட்சியில் வந்து அவர் செஞ்ச செயல்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி திட்டத்தை சென்னை, கோவை ஆகிய பெருநகர்களில் நரை நடைமுறைப்படுத்தினார். மது விலக்கை தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். தமிழக வரலாற்றில் மிக முகாமையான ஆணையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சென்னை மாகாணத்துக்கு தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் செய்தார். தமிழ்நாடு என்ற பெயர் வைக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நீண்ட நெடுங்காலமாக கோரி வந்தனர். அரசு ஏற்கவில்லை என்றாலும் மக்கள் வாயிலும் புலவர்கள், இலக்கிய படைப்பாளரின் படைப்பிலும் தமிழ்நாடு என்றே அழைக்கப்பட்டு வந்தது. காங்கிரஸ் ஆட்சியின் போது இந்த கோரிக்கைக்காக அக்கட்சியைச் சேர்ந்த சங்கரலிங்கம் என்பவர் ஐம்பத்தாறு நாட்கள் உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்தார். அவரது தியாகம் வீண் போகவில்லை. அண்ணா தம் மனதிற்குள் எண்ணிக்கொண்டே இருந்துதான் ஆட்சிக்கு வந்ததும் அதற்கு உயிர் கொடுத்தார். உயிரை இழந்தவரின் உரிமைக்கு உயிர் கொடுத்தார். திமுக முன்மொழிந்த சட்ட முன்வடிவை சட்டமாக்க இந்திய அரசு நாடாளுமன்றத்தில் சென்னை மாநில பெயர் மாற்றுச் சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு கொணர்ந்து தமிழ்நாடு என்று அழைக்க வழிவகை செய்தது. இச்சட்டத்தை நடைமுறைப்படுத்த ஜனவரி பதினாலாம் நாள் சட்டமன்றம் கூட்டப்பட்டது. புற்றுநோயின் கொடுமையால் அண்ணாவுக்கு தீவிர மருத்துவம் அளிக்கப்பட்டு வந்தது. மருத்துவர்கள் அண்ணாவின் உடல்நிலை கருதி அவர் சட்டமன்றத்திற்கு செல்லக்கூடாது என்று வெகுவாக தடுத்தனர். தமிழ்தாய் ஏற்றம் பெறும் இந்த வாழ் விழாவில் தமிழனாகிய என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் இந்த உடலில் உயிரிருந்து பயனில்லை என்று தம்மை தடுத்த மருத்துவர்களிடம் நண்பர்களிடம் கூறிவிட்டு விழாவிற்கு கிளம்பினார். விழாவில் கலந்து கொண்டு தமிழ்நாடு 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 என்று மகிழ்ச்சி பெருமிதத்தால் முழக்கமிட்டார். பள்ளிகளில் இந்தி கட்டாய பாடம் நீக்க ஆணையிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் நாள் ஸ்ரீ, ஸ்ரீமதி, குமாரி என்னும் வடமொழி சொற்களுக்கு மாறாக முறையே திரு, திருமதி, செல்வி என்னும் தமிழ் சொற்களை அரசு ஆவணங்களில் பயன்படுத்த வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார். அரசு அலுவலகங்கள் அனைத்து மதத்தினருக்கும் பொது என்பதனால் அங்கிருந்து கடவுள்கள் படங்களை நீக்குமாறு ஆணையிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் ஒன்பதாம் நாள் சென்னை கோட்டை தலைமைச் செயலகத்தில் திருவள்ளுவர் படத்தை திறந்து வைத்தார். அரசு பேருந்துகளில் திருவள்ளுவர் படமும் திருக்குறளும் எழுதுமாறு நடவடிக்கை எடுத்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழாம் ஆண்டு ஜூலை பதினேழாம் நாள் பெரியாரின் சுயமரியாதை திருமணம் முறையை செல்லத்தக்கதாக ஆக்க சட்டமன்றத்தில் சட்ட முன்வரைவு கொண்டு வந்து சட்டமாக்கினார். இதற்கு முன் நடைபெற்ற எல்லா சீர்திருத்த திருமணங்களையும் செல்லத்தக்கதாக ஆக்கினார். இது மிக பெரிய பாராட்டப்பட வேண்டிய நடவடிக்கையாகும். ஏனெனில் இழிவுபடுத்தப்படக்கூடிய முறையில் உள்ள வைதீக சடங்கு திருமணத்தை தவிர்த்து முற்போக்காக தமிழர் மரபு திருமணம் செய்து கொண்டவர் பலர். சொத்து முதலாய வழக்குகளிலும் பிற சிக்கல்களிலும் இத்தகைய திருமணங்கள் செல்லுபடி ஆகாதவை என்பதன் அடிப்படையில் மிகுந்த தொல்லைப்பட்டன. இதற்காக பலர் சீர்திருத்த திருமணங்கள் செய்து கொள்வதில் தயக்கம் காட்டினர். அண்ணாவின் அருஞ்செயல் தமிழர் மானம் காத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் நாள் சமூக நலப்பணிகளில் இளைஞர்களை ஈடுபடுத்துவதற்காக சீரணி என்னும் புது அமைப்பை அரசு சார்பில் தோற்றுவித்தார். இவ்வமைப்பின் தொண்டர்கள் சமூக பணிகள் பல செய்தனர். சென்னை மெரினா கடற்கரையில் அவர்கள் அமைத்த பொது கூட்ட மேடை சீரணி அரங்கு இதற்கொரு சான்றாகும். கல்லூரிகளில் புதுமுக வகுப்புகளில் கல்வி கட்டணத்தை நீக்கினார். அமைச்சர்களின் ஊதியத்தை பாதியாக குறைத்து அமைச்சர்கள் மாளிகைகளில் குடிபுகாமல் தங்கள் இல்லங்களில் வாழ வேண்டும் என்று அறிவுறுத்தி அரசு செலவை குறைத்தார். ஆட்சியின் தொடக்கத்தில் அண்ணாவும் அமைச்சர்களும் ஒரு ரூபாய் சம்பளமே வாங்கினர். இந்தியை தமிழ்நாட்டிலிருந்து அடியோடு அகற்றிட வேண்டுமென்று கருதி ஆட்சி நிர்வாகத்திற்கு தாய்மொழியாகிய தமிழும் பிற மாநிலங்களுடன் இந்திய அரசுடன் தொடர்பு மொழியாக ஆங்கிலமும் போதும் என்னும் இருமொழிக் கொள்கை தீர்மானத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூணாம் நாள் சட்டமன்றத்தில் நிறைவேற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு சென்னையில் இரண்டாவது உலக தமிழ் மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தினார். மாநாட்டையொட்டி சென்னை பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலையை உலக புகழ்பெற்ற கல்வியாளர் ஆற்காடு இரட்டையர்களில் ஒருவரான மருத்துவர் ஒருவரான மருத்துவர் சர் ஏ. ராமசாமி அவர்கள் திறந்து வைத்தார். உலக தமிழ் மாநாட்டு ஊர்வலம் பெரும் சிறப்பாக நடைபெற தக்க ஏற்பாடுகள் செய்தார். திருக்குறள் ஆராய்ச்சிக்காக சென்னை பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் ஆகிய மூன்று பல்கலைக்கழகங்களிலும் மூன்று லட்சம் வீதம் ஒன்பது லட்சத்தை ஒதுக்கினார். உலகத் தமிழ் மாநாட்டை சிரமி சிறப்பிக்கும் வகையில் சென்னை கடற்கரை சாலையில் சென்னை கடற்கரை சாலையில் திருவள்ளுவர், ஔவையார், கம்பர், பாரதியார், வீரமாமுனிவர், கால்டுவெல், வ உ சி போன்ற தமிழறிஞர்களுக்கு சிலைகளை அமைத்தார். இது மாதிரி தான் வந்து அறிஞர் அண்ணா வந்து இதெல்லாம் வந்து குறிப்பிடத்தக்க விஷயங்களெல்லாம் செஞ்சுருக்காரு. அதனால தான் அண்ணாவை வந்து இன்னுமே யாருமே மறக்காமல் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னும் வேறு யாரையாவது பற்றியும் உங்களுக்கு வந்து வீடியோஸ் வேணால் என்கிட்ட கேளுங்க, நான் போடுறேன். Okay, thank you for வாட்சிங். பாய்.